முடிஞ்ச மாற்றத்துல ஒரு சின்ன மாற்றம் இது சோ எல்லாருடைய ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு தேவை அந்த குழந்தை என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறோம் உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை தேங்க்யூ சோ மச் அதான்

ஒரு சந்தோஷம் இருக்கு ஏன்னா இங்க இருந்து பாக்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரிய மாட்டது ஊருக்குள்ள போனாதான் இப்ப பாருங்க இந்த ஏரியால கையில் மண்ணுக்குள்ள இருக்கு நான் தான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளவு ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச ஒரு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ யார்கிட்டயும் காசு வாங்காம நம்ம சொந்த காசுல நம்மளால வந்து தொடர்ந்து எதிர்காலத்துல எதிர்பார்க்கலாமா இல்ல தொடர்ந்து உதவிகள் எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்ல நான் சொல்லிட்டேன் மாற்றம் என்று நல்ல மற்ற சேவை ஏதாவது எதிர்பார்த்து பண்ணா அது வந்து மாற்றமா இருக்க முடியாது சோ இது வந்து கடை சார் இது நிறைய பேரு தோணலாம் நான் அரசியல்வர்களுக்காக தான் இதெல்லாம் பண்ணலாங்க ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போய் புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ண ஏதாவது எதிர்பார்ப்பாங்க பழகின இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய ஏன் சர்வீஸ் பண்ற அதான் இப்ப வந்து இல்ல விதவிகளுக்கு தையல் மிஷின் கேக்குறாங்க படிப்பு படிச்சுட்டாங்க ரொம்ப முக்கியம் இப்ப நான் வீட்டுல வச்சு அறுபது குழந்தை படிக்க வச்சிருக்கேன் இப்போ இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் என்னுடைய ஒரு குழந்தை ஆயிடுச்சு சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிங் ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும்னு தேவையில்லை ஒரு ஆஃப் ஃபீஸ் கட்டினா கூட போதும் அந்த பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறோம் ரெடியா இருக்காங்க ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் வச்சுக்கல அது வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டி ரெண்டாயிரம் ரூபாயில நின்று போகுது சோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆகும் இல்ல பத்தாயிரம் பெருசா அவங்க செலவு பண்ணணும்னு இல்ல ஸோ இந்த குழந்தைங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும் இந்த செம ஃபஸ்ட் செமஸ்டர் ஸோ இந்த ஐம்பதாயிரம் ரூபா இல்லைன்னா இந்த பிளஸ் டூ வந்து கொண்டு வந்து பிளஸ் டூ வீட்டில் வாங்கிருக்கோம் இப்போ காலேஜுக்கு போகிறாங்க ஸோ லைஃப்ல இந்தமா நான் இந்த மாதிரி கேட்டிருந்து காலேஜுக்கு போய் பெரியாலி நீ இந்த மாதிரி நிறைய குழந்தைகளை படிக்க வேணும்ன்ற மட்டும்தான் நான் கேட்குற தவிர வேறு எதுவும் கைப்படல தேங்க்யூ ஸோ மச் ப்ளஸ் எல்லாரும் வந்தது ரொம்ப நன்றி தேங்க்யூ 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 பாப்பா என்ன ஆசைப்படுது அதை படிக்க வைக்கலாம் நம்ம போன